வணக்கம் and welcome to Mister Truth and Myth. நான் உங்கள் ஆஸ்ட்ரோ பிகே. ஸோ இன்றைக்கான வீடியோ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஒரு வழியாக குரு பெயர்ச்சி வந்துருச்சுங்க. ஸோ எப்படா இந்த குரு பெயர்ச்சி வரும், எப்படா நம்ம வாழ்க்கையில் நல்லது நடக்கும் அப்படின்னு காத்துக்கிட்டு இருக்கக்கூடிய எல்லாருக்குமே யோகத்தை கொடுக்கக்கூடிய குரு பெயர்ச்சியாக இந்த தடவை குரு பெயர்ச்சி வருதுங்க. ஏன் இந்த தடவை வரக்கூடிய குரு பெயர்ச்சிக்கு இந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுத்து சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு ராசிலையுமே இந்த குரு அப்படிங்கிறவர் 10 மாதத்துலேருந்து 12 மாதம் வரைக்கும் இருப்பாங்க. ஏன்னா இது வருட கிரகம் அப்படின்னு வந்து சொல்லணும். ஸோ மினிமம் 10 மாதம் வந்து தங்கியிருப்பாங்க. அப்படி ஒவ்வொரு ராசிலையும் 10 10 மாதம் கடந்து போகும்போதும் பார்த்தீங்கன்னா இப்போ வரக்கூடியது பார்த்தீங்கன்னா இந்த குரு சுக்கிரனோட வீடான ரிஷபத்துக்குள்ளே போகிறது ரொம்பவே சிறப்பான ஒரு நிகழ்வு அப்படின்னு வந்து சொன்னாங்க. ஏன்னா அசுர குரு அப்படின்னு சொல்லக்கூடிய தனக்கு எல்லா வகையிலுமே ஈக்குவலான ஒரு கிரகத்தோட வீட்டுக்கு வந்து இந்த குரு பகவான் போகும்போது முக்கியமாக சுப நிகழ்ச்சிகளுக்காக காத்துக்கிட்டு இருக்கவங்க, திருமணத்துக்காக காத்துக்கிட்டு இருக்கோம், ஒரு இடம் வாங்க முடியல, ஒரு வீடு கட்ட முடியலன்னு சொல்லி சுப நிகழ்ச்சிகளுக்காக காத்துக்கிட்டு இருக்க எல்லாருக்குமே இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சிறப்பாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா இப்போ தான் இந்த தமிழ் புத்தாண்டு குரோடி வருடம் ஆரம்பிச்சிருக்கு. ஸோ அதற்குமே நம்ம ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கோம், மேலே லிங்க்கில் கொடுக்குறேன், நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. ஸோ அப்படி இந்த புத்தாண்டோட ஆரம்பத்திலேயே இந்த குரு பெயர்ச்சியும் நடந்து எந்தெந்த ராசிகளுக்கு யோகமான சூழ்நிலையும், யார் யாருக்கெல்லாம் திருமணம் நடக்கும், யார் யாருக்கெல்லாம் வந்து வீடு கட்டக்கூடிய சுப நிகழ்ச்சிகள் நடக்கும் அப்படிங்கிறதான் இந்த வீடியோவில் வந்து டீட்டெயில்டாக பார்க்கணும். ஸோ மற்ற ராசியை விட இந்த குரு சுக்கிரனோட வீட்டில் இருக்கும்போது நடக்கக்கூடிய சுப நிகழ்ச்சிகள் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சிறப்பாக யோகமாக நீண்ட காலம் வரைக்கும் அது தங்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஸோ அப்படி எந்தெந்த ராசிகளுக்கெல்லாம் நல்லா இருக்குது அப்படின்னு வந்து பார்ப்போம். மிதுன ராசிக்கு இந்த குரு பெயர்ச்சி எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பொருளாதார ரீதியாக ரொம்பவே சூப்பராக இருக்கும் அப்படின்னு வந்து சொன்னாங்க. ஸோ பொருளாதாரத்துலையும் பார்த்தீங்கன்னா முக்கியமாக கடன் கேட்டு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கவங்க, பிஸ்னஸுக்காக லோன் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கவங்க, அதிக வட்டியிலேருந்து குறைஞ்ச வட்டிக்கு இதை மாற்றினா நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கவங்க எல்லாத்துக்குமே இந்த குரு பெயர்ச்சி அமோகமாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். நீங்கள் நினச்சது எல்லாமே வந்து நடக்கும். பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றம் அப்படிங்கிறது கிடைக்கும். பிஸ்னஸ் ஸ்டார்ட் அப்புக்காக ஏங்கிக்கிட்டு இருக்கவங்க எல்லாருக்குமே கட்டாயம் ஸ்டார்ட் அப் அப்படிங்கிறது கிடைக்கும். ஒரு பிஸ்னஸ் நல்லபடியாக போயிட்டு இருக்கு, இதில் இன்னொரு பிரான்ச் ஆரம்பிக்கலாம்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னா கட்டாயம் வந்து அந்த மாதிரி இன்னொரு பிரான்ச்சஸ் எல்லாம் ஆரம்பிக்கக்கூடிய சூழ்நிலை சூப்பர். ஏன்னா 12ஆம் பாவம் அப்படிங்கிறது இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் அப்படிங்கிறத வந்து சொல்லுவோம். அதே மாதிரி 12ஆம் பாவம் அப்படிங்கிறது ஒரு தொழிலை 2-3 பிரான்ச் ஓப்பன் பண்ணுறதுக்குரிய பாவம் அப்படின்னு வந்து சொல்லுவோம். ஸோ அப்படிப்பட்ட பாவத்தில் குரு வந்து உட்கார்றது ரொம்பவே யோகமான விஷயம் அப்படின்னு வந்து சொல்லலாம். அந்த குரு பார்க்கக்கூடிய பாவங்கள் எது எது அப்படின்னு பாருங்களேன், 4, 6, 8. ஸோ அந்த குரு 4ஆம் பாவத்தை பார்க்கறனால தான் பொருளாதார முன்னேற்றம் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்கிது. அதே மாதிரி வண்டி வாங்கணும் இல்லை வண்டி வந்து மாற்றணும் அப்படின்னு எதிர்பார்க்கிறவங்க எல்லாருக்குமே ரொம்பவே நல்லபடியான ஒரு நேரங்க. புதுசாக வண்டி வாங்கக்கூடியது இல்லை இருக்கிற வண்டியை கொடுத்துட்டு அடுத்த மாடல் அடுத்த எண்டுக்கு ஹையர் எண்டுக்கு போகிறது, அந்த மாதிரி யோகங்கள் எல்லாமே இந்த மிதுன ராசிக்கு ரொம்பவே பக்காவாக இருக்குது அப்படின்னு வந்து சொல்லலாம். மிதுனத்துக்கு 9ஆம் பாவாதிபதி 9ஆம் பாவத்திலேயே ஆட்சியில் இருக்கார். ஸோ அதையும் வந்து நம்ம பார்க்கணும். அதே சமயம் குரு பார்த்தீங்கன்னா விரய குருவாக வராரு அப்படிங்கிறனாலையும், 4ஆம் பாவத்தை அவர் பார்க்குறாரு அப்படிங்கிறனாலையும் கட்டாயம் வண்டி, வாகனம், தொழில், வீடு கட்டுறது, இல்லை வீடு ஆல்ட்ரேட் பண்ணுறது, புதுசாக இடம் வாங்குறது, விவசாயத்தில் போடுறது, இவங்க எல்லாருக்குமே ரொம்பவே நல்லபடியான யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்னு வந்து சொல்லாங்க. அப்போ மிதுனத்துக்கு முழுக்க முழுக்க யோகத்தை தான் கொடுக்குமா, பிரச்சனைகளே இல்லையா, அந்த அளவுக்கா நல்லா இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த மிதுன ராசிக்காரவங்களுக்கு பார்த்தீங்கன்னா சுப விஷயங்கள்ல ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். அதாவது வந்து திருமணம், இந்த குழந்தை விஷயங்கள், இது எல்லாமே பார்த்தீங்கன்னா குரு 12ஆம் பாவத்தில் போய் மறைகிறாரு அப்படிங்கிறனால இந்த சுபகாரியங்களில் தடைகள் அப்படிங்கிறதும் கால தாமதம் அப்படிங்கிறதையும் ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த விஷயத்தில் மட்டும் நீங்கள் கவனமாக இருந்தீங்கனாலே வந்து போதும். ஆல்ரெடி திருமணம் இதெல்லாம் ஃபிக்ஸ் ஆயிருந்துச்சு அப்படின்னா ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். அவங்க கூட பேச்சுவார்த்தைகள் அப்படிங்கிறது ரொம்ப கவனமாக இருக்கணும். திருமணம் ஆனவங்க மனைவி கூட ஓரளவுக்கு பேச்சுவார்த்தைகள் அப்படிங்கிறதோ, கணவர் கூட பேசக்கூடிய விஷயங்கள்லாம் ஷேர் பண்ணி எல்லாத்தையும் கரெக்டாக வச்சுக்கிட்டிங்கன்னா மட்டும்தான் குடும்ப வாழ்க்கை அப்படிங்கிறது நல்லபடியாக வரும். பொருளாதாரத்துக்கு தான் இந்த குரு பயிற்சி ரொம்பவே யோகமாக இருக்குது. குரு 12ல் மறைஞ்சிட்டனால சுப நிகழ்ச்சிகள் வந்து எல்லாமே கொஞ்சம் பிரச்சனைகள், குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல பிரச்சனைகள் இது எல்லாத்தையும் உண்டு பண்ணி கொடுக்கும். இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, குரு 12ஆம் பாவத்துக்கு வராரு அப்படின்னால நிம்மதியான தூக்கம் அப்படிங்கிறது வரும். ஏன்னா கடன் அடைச்சிட்டாலே ஓரளவுக்கு நிம்மதி அப்படிங்கிறது வரும். கடன் பார்த்தீங்கன்னா பேங்க்குக்கு மாற்றணும்னு எதிர்பார்க்குறவங்களாம் தாராளமாக மாற்றிட்டீங்க அப்படின்னா ஒரு நிம்மதி பெருமூச்சுட்டு ஒரு நிம்மதியான தூக்கம் அப்படிங்கிறத நீங்கள் எதிர்பார்க்கலாம். ஸோ அதே மாதிரி சனி 9ஆம் பாவத்தில் ஆட்சியில், ஸோ வெளியூர் வெளிநாடுகளுக்கு வேலைக்கு போகணும் அப்படின்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கீங்கன்னா சூப்பராக அமையுங்க. ஏன்னா குரு 4ஆம் பாவத்தை பார்க்குறாரு. 4ஆம் பாவம் அப்படின்னாலே வண்டி வாகனம் அப்படின்னு வந்து சொல்கிறோம். அதற்கு காசு பணம் தேவையில்ல. ஸோ சும்மா வந்து வந்துடாதல. அப்போ காசு பணத்தை கொடுக்கறதுக்கும் ரெடியாக இருக்காரு அப்படின்னு சொல்லலாம். 10ஆம் பாவத்தில் ராகு போய் உட்காந்துருக்காரு. அப்போ புது புது நண்பர்கள் பழக்க வழக்கம் அப்படிங்கிறது வரும். பெரிய பெரிய ஆள்களோட நட்பு அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். பெரிய பெரிய பதவிகளுக்கு போகக்கூடிய நேரம் அப்படிங்கிறது உங்களுக்கு இருக்குது. ஏன்னா 10ல் ஒரு பாம்பாவது பாவியாவது இருக்கணும். ஸோ அப்படிப்பட்ட 10ஆம் பாவத்தில் ராகு போய் உட்காந்துருக்கிறது தொழில் ரீதியாக நல்லபடியான முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஸோ ரொம்பவே நல்லபடியான ஒரு குரு பெயர்ச்சியாக உங்களுக்கு வந்து இது இருக்கும். 80% உங்களுக்கு யோகம் தாங்க. அந்த 20% ஏன் இல்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஹெல்த் ரிலேட்டடான விஷயங்கள்னா குரு 12ஆம் பாவத்தில் மறையார் அப்படிங்கனால ஹெல்த்தில் ரொம்பவே வந்து கவனமாக இருக்கணும். அதே மாதிரி சுப நிகழ்ச்சிகளையும் குடும்பம் சார்ந்த விஷயங்களையும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிட்டீங்க அப்படின்னாலே இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு முழுக்க முழுக்க யோகத்தை தான் உண்டு பண்ணி கொடுக்கும். ஹெல்த்துலேயும் குடும்ப விஷயத்துலையும் பேசக்கூடிய பேச்சுகளையும் தேவையில்லாமல் உங்களோட பர்சனல் லைஃப்பை அடுத்தவங்கள்ட்ட ஷேர் பண்ணாமல் இருக்கணும். இதனால் நிறைய கௌரவ இழப்புகள் அப்படிங்கிறது உங்களுக்கு வரும். ஸோ உங்கள் குடும்பம் சார்ந்த விஷயங்கள்லாம் வெளியே சொல்லாமல் இருக்கிறது, உங்களோட பர்சனல்லாம் வெளியே சொல்லாமல் இருக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. ஸோ அதே மாதிரி இதற்கு பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எப்பயுமே பெருமாள் தான். ஏன்னா புதன் அப்படின்னாலே பெருமாள் தான். ஸோ உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய கொஞ்சம் பழமையான பெருமாள் கோயிலுக்கு போய் பெருமாளுக்கு வந்து அர்ச்சனை அபிஷேகம் செஞ்சுட்டு வாங்க, யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அதே மாதிரி அந்த கோயிலில் இருக்கக்கூடிய நவகிரக சன்னதிக்கு போய் உங்களுக்கு யோகக்காரகன் அப்படின்னு சொல்லக்கூடிய சுக்கிரனை வந்து கும்பிட்டுட்டு வாங்க. அதே மாதிரி உங்களுக்கு ராசிநாதன் புதனையும் வந்து கும்பிட்டுட்டு வாங்க. முடிஞ்சுன்னா சனீஸ்வரனையும் ஒரு பார்வை பார்த்துட்டு வந்தீங்க அப்படின்னா தடைகளை விலக்கி விட்டு யோகத்தை அதிக அளவுக்கு கொடுப்பாருங்க. நன்றி.